சாதனைகள் எவை? சாதனைகள் எவை? அலை ததும்பும் கடலாய் நீ, அதிலாடும் படகாய் நான். அலை ததும்பும் கடலாய் நீ, அதிலாடும் படகாய் நான். நீதான் இயங்கினாயோ, நான் தான் இயங்கினேனோ, ஆனந்தம் பொங்க அசைகிறது நம் பயணம். அலை ததம் அலை ததும்பும் கடலாய் நீ, அதிலாடும் படகாய் நான். நீதான் இயங்கினாயோ, நான் தான் இயங்கினேனோ, ஆனந்தம் பொங்க அசைகிறது நம் பயணம். காற்றாயும் சுக்கானாயும் கடவுளரும் காலமும் துணையிருக்க, காற்றாயும் சுக்கானாயும் கடவுளரும் காலமும் துணையிருக்க, கலங்கரையாய் வெகு தொலைவில் மரணத்தின் புள்ளி ஒளி மங்கலாய்த்தான் தெரிய விரைகின்றோம் நாங்கள் விதியின் திசை வழியில். காற்றாயும் சுக்கானாயும் கடவுளரும் காலமும் துணையிருக்க, கலங்கரையாய் வெகு தொலைவில் மரணத்தின் புள்ளி ஒளி மங்கலாய்த்தான் தெரிய விரைகின்றோம் நாங்கள் விதியின் திசை வழியில். இதிலவைதான் சாதனைகள் எழுதப்படும் ஏட்டில், இதில் எவைதான் சாதனைகள் எழுதப்படும் ஏட்டில், விதியாகும் செயற்கரிய செய்கின்ற வேளைதனில், விதியாகும் செயற்கரிய செய்கின்ற வேளைதனில். அலை ததும்பும் கடலாய் நீ, அதிலாடும் படகாய் நான். நீதான் இயங்கினாயோ, நான் தான் இயங்கினேனோ, ஆனந்தம் பொங்க அசைகிறது நம் பயணம். காற்றாயும் சுக்கானாயும் கடவுளரும் காலமும் துணையிருக்க, கலங்கரையாய் வெகு தொலைவில் மரணத்தின் புள்ளி ஒளி மங்கலாய்த்தான் தெரிய விரைகின்றோம் நாங்கள் விதியின் திசை வழியில். இதிலவைதான் சாதனைகள் எழுதப்படும் ஏட்டில், இதில் எவைதான் சாதனைகள் எழுதப்படும் ஏட்டில், விதியாகும் செயற்கரிய செய்கின்ற வேளைதனில், விதியாகும் செயற்கரிய செய்கின்ற வேளைதனில்.